ஓம் சாந்தி பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி பாப்தாதா மதுவன் இனிமையான குழந்தைகளே தந்தை உங்களுக்கு தெய்வீக தர்மம் மற்றும் உயர்ந்த கர்மங்கள் குறித்து கற்றுத்தருகிறார் ஆகையால் உங்களால் எந்த அசுத்தமான கர்மமும் ஏற்படக்கூடாது புத்தி மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும் கேவி தேக அபிமானத்தில் வருவதால் முதலாவதாக எந்த பாவம் ஏற்படுகிறது இருந்தது என்றால் நினைவிற்கு பதிலாக தேகதாரியின் நினைவு வரும் திருஷ்டி கெட்ட நிலையில் போனபடி இருக்கும் கெட்ட சிந்தனைகள் வரும் இது மிகப்பெரிய பாவமாகும் மாயை போர் செய்து கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும் உடன் எச்சரிக்கை அடைய வேண்டும் ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார் இருந்து அதனை நிர்வாண தாமம் சாந்தி தாமம் என்று சொல்கின்றோம் இது கீதையின் விஷயமாகும் இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது என உங்களிடம் கேட்கின்றனர் இது அதே கீதையின் ஞானம்தான் என்று சொல்லுங்கள் கீதையின் பாகம் நடந்து கொண்டிருக்கிறது மற்றும் தந்தை படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார் பகவானுடைய மகா வாக்கியம் அல்லவா மேலும் பகவான் ஒருவர்தான் ஆவார் அவர் அமைதி கடலாவார் இருப்பதும் கூட சாந்தி அங்கே அங்கேதான் நாமும் வசிக்கின்றோம் இது பதீதமான அதாவது தூய்மையற்ற உலகம் பாவாத்மாக்களின் தமோ பிரதானமான உலகம் என தந்தை புரிய வைக்கின்றார் ஆத்மாக்களாகிய நாம் இந்த சமயத்தில் தமோ பிரதானமாக இருக்கின்றோம் என நீங்களும் அறிவீர்கள் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை அனுபவித்துவிட்டு சதோ பிரதானத்திலிருந்து இப்போது தமோ பிரதானத்தில் வந்திருக்கின்றோம் இது பழைய அல்லது கலியுக உலகம் அல்லவா இந்த பெயர்களும் கூட இந்த சமயத்திற்கானதாகும் பழைய உலகத்தின் பின் பிறகு புதிய உலகம் ஆகிறது பாரதவாசிகள் இதையும் அறிவார்கள் உலகம் மாற வேண்டி இருந்தபோது மகாபாரத சண்டை ஏற்பட்டது அப்போதுதான் தந்தை வந்து ராஜயோகத்தை கற்றுக்கொடுக்கின்றார் தவறு மட்டும் எதில் தவறு மட்டும் எதில் ஏற்பட்டது ஒன்று கல்பத்தின் ஆயுளை மறந்துவிட்டனர் மற்றொன்று கீதையின் பகவானையும் மறந்துவிட்டனர் கிருஷ்ணரை இறை தந்தை என்று சொல்ல முடியாது ஆத்மா இறை தந்தையே என சொல்கிறது ஆக அவர் நிராகாரமாகி விட்டார் என்னை நினைவு செய்யுங்கள் என்று நிராகார தந்தை ஆத்மாக்களுக்கு சொல்கின்றார் நானே பாவனன் என்னை ஓ பாவனா என்று அழைக்கவும் செய்தீர்கள் கிருஷ்ணரோ தேவதாரி அல்லவா எனக்கு ஷரீரம் எதுவும் கிடையாது நான் நிராகாரி மனிதனின் தந்தை அல்ல ஆத்மாக்களின் தந்தையாவேன் இதை உறுதியாக்கிக் கொள்ள வேண்டும் ஆத்மாக்களாகிய நாம் அடிக்கடி இந்த தந்தையிடமிருந்து ஆஸ்தியை எடுக்கிறோம் இப்போது எண்பத்தி நான்கு பிறவிகள் முடிந்தது தந்தை வந்திருக்கின்றார் மேலும் மனித சிருஷ்டியிலிருந்து அனைத்து ஆத்மாக்களையும் திரும்ப அழைத்து செல்கிறார் ஏனென்றால் ராவண ராஜ்யத்தில் மனிதர்களுக்கு துர்கதி ஏற்பட்டுள்ளது ஆகையால் இப்போது தந்தையை நினைவு செய்ய வேண்டும் இப்போது ராவண ராஜ்யமாக உள்ளது என்பதும் கூட மனிதர்கள் புரிந்து கொள்வதில்லை ராவணனின் அர்த்தத்தையே புரிந்து கொள்வதில்லை தசரா கொண்டாடும் ஒரு பழக்கம் ஏற்பட்டு விட்டது அவ்வளவுதான் நீங்கள் அர்த்தம் எதுவும் புரிந்து கொண்டிருக்கவில்லை இப்போது பிறருக்கு அறிவு அதாவது ஞானம் கொடுப்பதற்கான அறிவு கிடைத்துள்ளது ஒருவேளை பிறருக்கு புரிய வைக்க முடியாது என்றால் தானே எதுவும் புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம் தந்தைக்கு சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம் உள்ளது நாம் அவரது குழந்தைகள் எனும் பொழுது குழந்தைகளுக்குள்ளும் இந்த ஞானம் இருக்க வேண்டும் இது உங்களுடைய கீதா ஆகும் என்ன லட்சியம் உள்ளது இந்த லக்ஷ்மி நாராயணனாக ஆக வேண்டும் இது ராஜயோகம் அல்லவா நரலில் நாராயணன் நாரியிலிருந்து லக்ஷ்மி ஆவதற்கான ஞானம் இது அந்த மனிதர்கள் அமர்ந்து கதைகளை சொல்கின்றனர் இங்கே நாம் படிக்கிறோம் நமக்கு தந்தை ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றார் இதை கற்றுக் கொடுப்பதே கல்பத்தின் சங்கமயத்தில் தான் நான் பழைய உலகை மாற்றி புதிய உலகை உருவாக்க வந்துள்ளேன் என தந்தை சொல்கிறார் புதிய உலகில் இவர்களின் ராஜ்யம் இருந்தது பழைய உலகில் இல்லை மீண்டும் ஏற்பட வேண்டும் சக்கரத்தை தெரிந்து கொண்டீர்கள் நான்கு தர்மங்கள் முக்கியமானவை இப்போது தேவதா இல்லை தெய்வீக தர்மம் கெட்டு தெய்வீக கர்மம் கெட்டுவிட்டன இப்போது மீண்டும் உங்களுக்கு தெய்வீகமான உயர்ந்த தர்மத்தையும் உயர்ந்த கர்மத்தையும் கற்றுத் தருகின்றார் ஆக தன் மீது கவனம் வைக்க வேண்டும் என்னால் எந்த அசுரத்தனமான கர்மமும் ஏற்படவில்லை தானே மாயாவினால் எந்த கெட்ட சிந்தனையும் புத்தியில் வருவதில்லைதானே கெட்ட பார்வை இருப்பதில்லைதானே பார்க்க வேண்டும் இவருடைய பார்வை கெட்டதாகி உள்ளதா அல்லது கெட்ட சிந்தனைகள் வருகின்றனவா அப்போது இவர்களை எச்சரிக்க வேண்டும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டு கூடாது அவர்களை எச்சரிக்க வேண்டும் உங்களுக்கு மாயாவின் பிரவேசத்தன்மையின் காரணத்தால் இந்த கெட்ட சிந்தனைகள் வருகின்றன நினைவில் அமரும்போது போது தந்தையின் நினைவுக்கு பதிலாக எந்த தேகத்தின் மேலான சிந்தனையும் செல்கின்றது என்றால் மாயையின் சண்டை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம் நான் பாவம் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று புரிந்து கொள்ள வேண்டும் இதில் புத்தி மிகவும் சுத்தமானதாக இருக்க வேண்டும் நகைச்சுவையில் அதாவது கேளிக்கை செய்தலில் ஈடுபட்டாலும் கூட நிறைய நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது ஆகையால் உங்களின் வாயிலிருந்து எப்போதும் சுத்தமான பேச்சு வெளிப்பட வேண்டும் கெட்ட பேச்சுகள் அல்ல நகைச்சுவை முதலானது கூட அல்ல நான் நகைச்சுவைக்காகவே சொன்னேன் என்பதல்ல அது கூட நஷ்டத்தை ஆகிவிடும் நகைச்சுவையில் கூட வாசம் மிகுந்த எச்சரிக்கையுடன் உங்களுக்கு தெரியும் நிர்வாண மனிதர்கள் இருக்கின்றனர் அவர்களின் சிந்தனை விக்காரங்களின் பக்கம் செல்வதில்லை தனியாக தான் இருக்கின்றனர் ஆனால் கர்மேந்திரியங்களில் யோகம் செய்யும் நேரத்தை தவிர வேறு எப்போதும் அசைவுகள் ஏற்படுவதில்லை காமம் என்ற எதிரி அப்படிப்பட்டதாக இருக்கிறது யாரை பார்த்தாலும் யோகத்தில் அதாவது நினைவில் முழுமையாக இருக்கவில்லை என்றால் கண்டிப்பாக சலனம் ஏற்படும் தன்னை பரீட்சித்து பார்த்துக் கொள்ள வேண்டும் தந்தையின் நினைவிலேயே இருந்தீர்கள் என்றால் இது போன்ற எந்த விதமான நோயும் இருக்காது யோகத்தில் இருப்பதன் மூலம் இது எதுவும் இருக்காது சத்யுகத்தில் எந்த விதமான அழுக்கும் இருக்காது அங்கே சலகத்தை ஏற்படுத்தும் ராவணனின் சஞ்சலமே இருக்காது அங்கே யோகியின் வாழ்க்கை இருக்கும் இங்கும் கூட நிலை மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும் யோக பலத்தின் மூலம் இந்த அனைத்து வியாதிகளும் நீங்கிவிடும் இதில் மிகவும் முயற்சி செய்ய வேண்டியுள்ளது ராஜ்யத்தை எடுப்பது என்பது ஏதோ சித்தி வீடு போல அல்ல முயற்சி செய்ய வேண்டுமல்லவா பாக்கியத்தில் உள்ளது கிடைக்கும் என்பது போல அல்ல தாரணையே ஏற்படவில்லை என்றால் சிந்தனை பதவி பெறத் தக்கவர் என்று அர்த்தம் பாடங்கள் நிறைய இருக்கும் அல்லவா சிலர் ஓவியத்தில் சிலர் விளையாட்டில் மதிப்பெண்கள் எடுத்து விடுகின்றன அவை பொதுவான பாடங்கள் அதே போல் இங்கும் பாடங்கள் உள்ளன ஏதாவது கொஞ்சம் கிடைக்கும் மற்றபடி ராஜ்யம் கிடைக்க முடியாது சேவை செய்தால் அப்போது ராஜ்யம் கிடைக்கும் அதற்காக மிகுந்த முயற்சி தேவைப்படுகிறது பலருடைய புத்தியில் பதிவதே இல்லை உணவு செரிமானமே ஆகாதது போல உயர் பதவி அடைவதற்கான தைரியம் இல்லை இதை கூட வியாதி என்று சொல்லலாமல்லவா நீங்கள் எந்த விஷயத்தை பார்த்தாலும் பார்க்காதவராக இருங்கள் ஆன்மீக தந்தையின் நினைவில் இருந்து பிறருக்கு வழிகாட்ட வேண்டும் குருடர்களுக்கு கைத்தடியாக வேண்டும் நீங்கள் வழியை அறிந்திருக்கிறீர்கள் படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானம் முக்தி மற்றும் ஜீவன் முக்தி உங்களுடைய புத்தியில் சுற்றியபடி இருக்கின்றன குழந்தைகளின் நிலையிலும் கூட வித்தியாசம் உள்ளது போரிடத்தில் மிகவும் செல்வந்தராக முற்றிலும் ஏழைகளாக ஆகின்றனர் வித்தியாசம் உள்ளதல்லவா மற்றபடி ஆம் அங்கே ராவணன் இருக்காத காரணத்தினால் துக்கம் இருக்காது மற்றபடி செல்வ செழிப்பில் வித்தியாசம் உள்ளது செல்வத்தில் சுகம் இருக்கும் எந்த அளவு நினைவில் இருப்பீர்களோ அந்த அளவு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் முயற்சி செய்ய வேண்டும் பலருடைய நடத்தை மனிதர்களுடையது போல இருக்கிறது அவர்கள் யாருக்கும் நன்மை செய்ய முடியாது இறுதி பரீட்சை நடக்கும் போது யார் எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி அடைவார்கள் என்பது தெரிந்துவிடும் பிறகு அந்த சமயத்தில் அலர வேண்டியிருக்கும் வைத்தபடி இருக்கின்றனர் தந்தை வந்ததே நன்மை செய்வதற்காக தனது நன்மையும் செய்து கொள்ள வேண்டும் பிறருடைய நன்மையும் செய்ய வேண்டும் வந்து தூய்மையற்ற எங்களுக்கு தூய்மையாகும் வழிகாட்டுங்கள் என்று தந்தையை அழைக்கவும் செய்தீர்கள் ஆக தந்தை ஸ்ரீமத் கொடுக்கின்றார் நீங்கள் தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தேக அபிமானத்தை விட்டு என்னை நினைவு செய்யுங்கள் எவ்வளவு சகஜமான மருந்தாக உள்ளது நாங்கள் ஒரு சிவபாபாவை மட்டும் ஏற்கிறோம் என்று சொல்லுங்கள் வந்து எங்களை தூய்மையற்றவரிலிருந்து தூய்மையானவராக ஆக்குங்கள் என என்னை அழைக்கிறீர்கள் எனும்போது நான் வரவேண்டி உள்ளது என அவர் சொல்கின்றார் பிரம்மாவிடம் இருந்து உங்களுக்கு எதுவும் கிடைக்காது அவர் மூத்த அண்ணனாக அதாவது தாதாவாக இருக்கின்றார் தந்தை கூட அல்ல தந்தையிடம் இருந்து ஆஸ்தி கிடைக்கிறது பிரம்மாவிடம் இருந்து ஆஸ்தி கிடைக்காது நிராகார தந்தை இவர் மூலமாக தத்தெடுத்து கொண்டு ஆத்மாக்களாகிய நம்மை படிப்பிக்கின்றார் இவரே கூட படிக்கின்றார் பிரம்மாவிடம் இருந்து எதுவும் கிடைக்க போவதில்லை ஆஸ்தி இவர் மூலமாக தந்தையிடமிருந்து கிடைக்கிறது கொடுக்கக்கூடியவர் ஒருவர் மகிமை அவருடையதே ஆகும் அவர்தான் அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வல்லதாவார் இவர் அதாவது பிரம்மா பூஜைக்குரியவரிலிருந்து பூஜாரி ஆகின்றார் சத்யுகத்தில் இருந்தார் பிறகு பிறவிகள் அனுபவித்து இப்போது மீண்டும் ஆகிக் கொண்டிருக்கின்றார் நாம் தந்தையிடமிருந்து இருந்து கேட்கின்றோம் எந்த மனிதனிடமிருந்தும் கேட்கவில்லை மனிதர்களுடையது பக்தி மார்க்கமாக உள்ளது இது ஆன்மீக ஞான மார்க்கம் ஞானம் ஒரு ஞானக் கடலிடம் மட்டுமே உள்ளது ஞான நதிகளாகியன்னா ஞானக் கடலிகளிலிருந்து வெளிப்படுகின்றோம் மற்றபடி அவை எல்லாம் நீராளான கடல் மற்றும் நதிகளாகும் குழந்தைகளுக்கு இவை அனைத்து விஷயங்களும் கவனத்தில் இருக்க வேண்டும் உள்நோக்கு முகமாகி புத்தியை செலுத்த வேண்டும் தன்னை தான் முன்னேற்றி கொள்வதற்காக உள்நோக்கு முகமாகி தன்னை சோதிக்க வேண்டும் ஒருவேளை வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வெளிப்பட்டால் கெட்ட பார்வை செல்கிறது என்றால் தன்னை கணிந்து கொள்ள வேண்டும் என் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் ஏன் வந்தன என்னுடைய திருஷ்டி ஏன் கெட்டுப்போனது தன்னைத்தான் அடித்துக் கொள்ளவும் வேண்டும் அடிக்கடி எச்சரிக்கை கொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும் அப்போதுதான் உயர் பதவி அடைய முடியும் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வரக்கூடாது தந்தை அனைத்து விதமான அறிவுரைகளும் யாரையாவது பைத்தியம் என்று சொல்வதும் கூட வார்த்தையே ஆகும் மனிதர்கள் யாரை பற்றி என்ன தோன்றுகிறதோ அதை சொல்லியபடியே இருக்கின்றனர் நாம் யாருடைய மகிமையை பாடுகிறோம் என்பதும் தெரிவதில்லை ஒரே பத்தீத்த பாவன தந்தையை மகிமை செய்ய வேண்டும் வேறு யாரும் இல்லை பிரம்மா விஷ்ணு சங்கரரை கூட பதீத பாவன் என சொல்லப்படுவதில்லை இவர்கள் யாரையும் தூய்மையாக்குவதில்லை பதீதத்திலிருந்து பாவனமாக்குபவர் ஒரு தந்தைதான் ஆவார் தூய்மையான சிருஷ்டிதான் புதிய உலகமாகும் அது இப்போது இல்லை ஸ்வர்கத்தில்தான் தூய்மை இருக்கும் தூய்மை கடலாகவும் இருக்கும் இதுவோ ராவண ராஜ்யமாகும் குழந்தைகள் இப்பொழுது ஆத்ம அபிமானி ஆவதற்காக மிகுந்த முயற்சி செய்ய வேண்டும் வாயிலிருந்து எந்த கற்களும் அதாவது வார்த்தைகளும் வெளிவரக்கூடாது மிகவும் அன்புடன் நடக்க வேண்டும் கெட்ட திருஷ்டியும் பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும் முயற்சி தேவை ஆத்ம அபிமானம் அடிபற்ற அபிமானமாகும் தேகம் அழியக்கூடியது ஆத்மாவை பற்றி யாருக்கும் தெரியாது ஆத்மாவுக்கும் தந்தை என ஒருவர் இருப்பார் அல்லவா அனைவரும் சகோதர சகோதரர் என சொல்லவும் செய்கின்றனர் பிறகு அனைவருக்குள்ளும் பரமாத்மா தந்தை எப்படி அமர்ந்திருக்க முடியும் அனைவரும் எப்படி தந்தையாக முடியும் இவ்வளவு கூட புத்தி இல்லையா அனைவரின் தந்தை ஒரே ஒருவர்தான் ஒருவர் தான் ஆஸ்தி கிடைக்க முடியும் அவருடைய பெயர் சிவன் சிவராத்திரியும் கூட கொண்டாடுகின்றனர் ருத்ரராத்திரி அல்ல கிருஷ்ணராத்திரி என்றும் சொல்வதில்லை மனிதர்கள் கொஞ்சமும் புரிந்து கொள்வதில்லை இவை அனைத்தும் அவருடைய ரூபமாகும் அவருடைய லீலையாகும் என்று சொல்வார்கள் எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையிடம் இருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தி கிடைக்கிறது எனும் போது அந்த தந்தையின் வழிபடி நடக்க வேண்டும் என இப்போது நீங்கள் என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்கின்றார் தொழிலாளர்களுக்கும் கூட கற்பிக்க வேண்டும் அப்போது அவர்களின் நன்மையும் ஏற்படும் ஆனால் தானே நினைவு செய்ய முடிவதில்லை போது மற்றவர்களுக்கு என்ன நினைவு செய்விக்க முடியும் ராவணன் ஒரேடியாக பத்தீதமாக ஆக்கிவிடுகின்றான் தந்தை வந்து பரிஸ்தாரத்தை அதாவது ஸ்வர்க்கத்தை சேர்ந்தவராக ஆக்குகின்றார் அதிசயம் அல்லவா யாருடைய புத்தியிலும் இந்த விஷயங்கள் இல்லை இந்த லக்ஷ்மி நாராயணன் எவ்வளவு உயர்ந்த பரிஸ்தானில் இருந்து பிறகு எவ்வளவு பத்தீதமாகி விடுகின்றனர் ஆகையால் பிரம்மாவின் பகல் பிரம்மாவின் இரவு பாடப்பட்டுள்ளது சிவன் கோவிலில் நீங்கள் நிறைய சேவை செய்ய முடியும் என்னை நீங்கள் நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்கின்றார் வாசல் தோறும் அலைவதை விட்டுவிடுங்கள் இந்த ஞானமே அமைதியின் ஞானமாகும் தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நீங்கள் சத்தோ பிரதானம் ஆகிவிடுவீர்கள் இந்த மந்திரத்தை மட்டுமே கொடுத்தபடி இருங்கள் பக்குவப்படும் வரை யாரிடம் இருந்தும் பணம் வாங்கக்கூடாது நாங்கள் தூய்மையாக இருப்போம் என்று உறுதிமொழி கொடுங்கள் அப்போது நாங்கள் உங்கள் கையால் சமைத்ததை சாப்பிட முடியும் எதையும் வாங்கிக் கொள்ள முடியும் என்று சொல்லுங்கள் பாரதத்தில் கோயில்கள் ஏராளம் உள்ளன வெளிநாட்டவர்கள் முதலானவர்கள் யார் வந்தாலும் தந்தையை நினைவு செய்யுங்கள் என்ற செய்தியை அவர்களுக்கும் கூறுங்கள். நல்லது இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும் ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம் ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம் தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது விக்காரங்களின் வாடை வீசக்கூடாது நகைச்சுவையில் ஈடுபடக்கூடாது தன்னை மிகுந்த எச்சரிக்கையுடன் வைக்க வேண்டும் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வெளிப்படக்கூடாது இரண்டாவது ஆத்மா அபிமானி ஆவதற்காக அதிகமான பயிற்சி செய்ய வேண்டும் அனைவரிடமும் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும் கெட்ட திருஷ்டி வைக்கக்கூடாது கெட்ட திருஷ்டி செல்கிறது என்றால் தனக்கு தானே தண்டனை கொடுக்க வேண்டும் வரதானம் நிரந்தர நினைவு மற்றும் சேவையினுடைய சமநிலையின் மூலம் குழந்தை பருவ குறும்புத்தனத்தை முடிவடைய செய்யக்கூடிய வான பிரஸ்தி ஆகுக நிரந்தர நினைவு மற்றும் சேவையினுடைய சமநிலையின் மூலம் குழந்தை பருவ குறும்புத்தனத்தை முடிவடைய செய்யக்கூடிய வானப்பிரஸ்தி ஆகுக விளக்கம் சின்ன சின்ன விஷயங்களில் சங்கமயுகத்தின் விலைமதிப்பட்ட நேரத்தை குழந்தை பருவ குறும்புத்தனத்தினால் இழக்கக்கூடாது இப்பொழுது இந்த குறும்புத்தனம் அழகல்ல தந்தையின் நினைவு மற்றும் சேவை என்ற இந்த ஒரே ஒரு காரியம் மட்டும் வானப்பிரஸ்த நிலையில் இருக்கின்றது இதை தவிர வேறு எதனுடைய நினைவும் வரக்கூடாது மற்றும் சேவை தூங்கும் பொழுதும் கூட நினைவு மற்றும் சேவை நிரந்தரமாக இந்த சமநிலை இருக்க வேண்டும் திரிக்காலதர்சி ஆகி குழந்தை பருவத்தின் விஷயங்கள் மற்றும் குழந்தை பருவ சம்ஸ்காரங்களுடைய முடிவு விழா கொண்டாடுங்கள் அப்பொழுது வான பிரஸ்தி என்று கூற முடியும் ஸ்லோகன் சர்வ பிராப்திகளில் சம்பன்னமான அதாவது நிறைந்த ஆத்மாவின் அடையாளம் திருப்தியாகும் திருப்தியாக இருங்கள் மற்றும் திருப்திப்படுத்துங்கள் சர்வ பிராப்திகளில் சம்பன்னமான அதாவது நிறைந்த ஆத்மாவின் அடையாளம் திருப்தியாகும் திருப்தியாக இருங்கள் மற்றும் திருப்திப்படுத்துங்கள் அவசாராந்திரியாகங்கள் ஒற்றுமை மற்றும் ஏகாந்தம் ஒன்று மற்றொன்று சூக்ஷமமாக இருக்கிறது ஏகாந்தத்தினுடைய ஆனந்தத்தின் அனுபவி ஆனீர்கள் என்றால் வெளிநோக்கு முகம் பிடிக்காது அவ்யக்தி அதிகரிப்பதற்காக ஏகாந்தத்தில் ஆர்வம் கொண்டிருக்க வேண்டும் ஏக்தாவின் அதாவது ஒற்றுமையின் கூடவே ஏகாந்த பிரியராக ஆக வேண்டும் ஓம் சாந்தி